வணக்கம் சொந்தங்களே! நான் தான் உங்கள் ஈரோடு ஷைலு. இப்ப பார்த்தீங்கன்னா, நானும் மைனாவும் வெளியில வந்திருக்கோம். வெளியில வந்துட்டு வெயில் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா உட்காந்துருக்கோம். இப்ப பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரமா செல்ல பார்த்துட்டு என்ன பண்றான்னே தெரிய மாட்டேங்குது. ஆனா செல்ல பார்த்துட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கா. கூப்பிட்டா கூட ஏய் மைனா! இங்க பாருடி.
ஏய் போடி அந்த பக்கம்.
எடி செருப்ப நாய்.
உன்ன தாண்டி.
என்னடி? ஐயோ!
கூப்பிடுறேன்ல. என்னமோ பார்த்துட்டு பார்த்து சிரிக்கிற, ஏதோ பைத்தியம் புடிச்சுதான்னு தெரியல. கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க அவளுக்கு. ஃபோன பார்த்தாவே வெளியில வரமாட்டேங்கிறா. என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படி என்னடி பார்த்துட்டு இருக்கிற?
என்னடி உனக்கு பிரச்சனை? என்னடி?
என்ன பாரு காட்டு.
அது நான் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறேன்.
பாருங்க. அப்புறம் ஃபோன்ல அப்படி என்னத்த பார்ப்பாங்க? வீடியோ தான் பார்ப்பாங்க. என்ன பார்க்குற கொண்ட பார்த்து தானே.
அது நான் வந்து என்னோட ஃபேவரட் வீடியோ அது. அது நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது.
ஃபேவரட் வீடியோவா?
ஆமா.
அப்படி என்ன?
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.
பார்க்கக்கூடாதுன்னா பார்க்கக்கூடாதுடி.
அதெல்லாம் தெரியாது. பார்த்து தான் தீருவேன். அப்படி என்னத்த பார்க்குற?
என்னத்த நீ பார்க்கணும்? நான்லாம் காட்ட மாட்டேன் போடி.
என்னமோ காணாத கண்ட மாரி சிரிச்சுட்டு இருக்கிற. அப்படி என்ன தெரியுது அதுல? கேட்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம். ஏய் என்னடி?
என்னடி?
காட்டு பார்க்குறேன் நானும்.
என்னத்த காட்டுறது?
காட்டு பாரு.
நான்லாம் காட்ட மாட்டேன். நான்லாம் காட்ட மாட்டேன்.
எனக்கு வந்து வெறி ஆகுது. என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது. பாருங்க என்ன பண்ண போறேங்கிறத. காட்டுவனாங்கிறா. இவள சும்மா விடலாமா? சொல்லுங்க பார்க்கலாம். விட மாட்டேன் இவள. எப்படியாவது ஃபோன புடுங்கி நம்ம பார்க்கணும். அத நான் உங்ககிட்டயும் காட்டப் போறேன். என்னதான் அப்படி பார்த்துட்டு இருக்காங்கிறத. ஏய் என்னடி பார்க்குற? கொண்டாடி.
ஏய் போடி. நான்லாம் காட்ட மாட்டேன் போ.
ஏய் குடுடி.
ஏ போடி. குடுக்க முடியாது.
ஏ குடுடி ஃபோன. அடக்கன்றாவியே. யாரும் பார்க்காதயோ எதையோ பார்த்துட்டு இருக்கான்னு நெனச்சா, இவ பார்த்து இவ என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கிறத இப்ப நீங்க பார்க்குறீங்களா? ரொம்ப ஆவலா இருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோவே மைனா இங்க பாருங்க. மைனா இன்ன வரைக்கும் எத பார்த்துட்டு இருந்தான்னு.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா.
பார்த்தீங்களா என்ன பார்த்துட்டு இருக்கான்னு? சோட்டா பீம் பார்த்துட்டு இருக்கிறா. இவள என்ன செய்யலாம்?
குடுடி.
ஏன்டி என்னமோ அதிசயத்த பார்த்துட்டு இருந்த மாரி என்னத்தையோ சொல்லிட்டு, குடுடி விடமாட்டேன்டி, குடுக்க மாட்டேன்டி அப்படின்னா.
அது இல்லடி.
வேற எதுடி?
இது சின்ன வயசுல இருந்தே எனக்கு பார்த்து பார்த்து பழக்கமாயிருச்சு.
ஆ.
அதனால இத விடவே முடியல. வீட்லயும் டிவி போட்டேன்னா, போகோ டிவி போட்டு இத பார்த்தா தான் எனக்கு தூக்கமே வரும்.
பார்த்துக்கிட்டீங்களா எப்படின்னு?
ஆமா.
கமெண்ட்ல சத்தியமா சொல்றேன், கமெண்ட்ல சொல்லிருங்க.
என்னன்னு கழுவி ஊத்த சொல்றியா?
கழுவிலாம் ஊத்த சொல்லல. சீ அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ஆ.
இன்னும் சின்ன புள்ளத்தனமா பண்ணிட்டு இருக்கிறா. அதுக்கு கமெண்ட் பண்ணி ஏதாவது ஒரு நல்ல புத்தி சொல்லிக் குடுங்க. சரியா?
அப்படி இல்ல சொந்தங்களே, நம்ம சின்ன வயசுல பழகுன பழக்கத்த யாராவது மறக்க முடியுமா?
அது எப்படி முடியும்?
முடியாதுல்ல.
அது முடியாது.
அதனால தான் இந்த சோட்டா பீம், டோரா புஜ்ஜி, அப்புறம் டாம் அண்ட் ஜெர்ரி இது எல்லாமே நான் பார்ப்பேன்.
ஆ. ஆ.
உங்களுக்கு யாருக்காவது பார்க்கறது புடிக்கும்னா, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மொத்தத்தையும் பண்ணிருங்க. சரியா?
ம்.
சூப்பரா ஜாலியா இருந்திருக்கும்னு நெனைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஈரோடு ஷைலு மற்றும் டாடா.
மைனா.